இந்த தாய் தமிழ்நாடு புரட்சி தலைவ அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே புரட்சி தமிழ்நாடு விளம்பரம் மோகத்திலே மூழ்கி கிடக்கிற ஸ்டாலின் திமுக அரசால் இன்றைக்கு அமளி மாறி இருக்கிறது சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது போதைப் பொருள் நடமாட்டம் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை என்கிற மிகப்பெரிய வேதனையிலே தமிழகம் இன்றைக்கு தலைகுனிந்து நிற்கிறது தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகள் எல்லாம் கேள்விக்குறி ஆகியிருக்கிறது இது குறித்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினால் அங்கே ஜனநாயகத்தினுடைய அடிப்படையிலே பிரதான எதிர்கட்சியான மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறைக்கே இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது காவல் காவல்துறையிலே பணியாற்றுகிற காவலர்களுக்கே இன்றைக்கு படுகொலை செய்யப்படுகிற ஒரு அவல நிலை நிலவுகிறது அவை இது குறித்து அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று நேரமில்லாத நேரத்தில் ஜீரோ அவர்ஸிலே அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்து அவையினுடைய கவனத்திற்கு சட்டம் ஒழுங்கு உள்துறை கையில் வைத்திருக்கிற காவல்துறை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அங்கே அவர்கள் அனுமதி மறுக்கிறார்கள் தொடர்ந்து நாங்கள் புரட்சி தமிழையா எடப்பாடியாருடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணாதாவோட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைக்கிற போது மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு முற்றிலுமாக எதிர்கட்சியினுடைய குரல் வலையை நெருக்கின்ற வகையில் அங்கே அவர்கள் புரட்சி ஐயா எடப்பாடியார் முன்வைக்கின்ற எந்த பிரச்சனைகளையும் அவர்கள் அனுமதிப்பில்லை ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம் செத்து போய்விட்டது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு ஜனநாயக படுகொலை நிகழ்ந்தது தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது அவை உண்மை நிலையை உலகத்திற்கு உறக்க சொல்வதற்காக புரட்சித்தலைவர் இலயதி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே புரட்சித்தலை எடப்பாடி ஆட்சி காலத்திலே கொடுக்கப்பட்ட மடிக்கணினி திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டம் கரவை மாடுகள் ஆடுகள் திட்டம் குடிமராமத்து திட்டம் பதினோரு மருத்துவக் கல்லூரி போன்ற முத்தான திட்டங்கள் போன்று நான்கரை ஆண்டுகளிலே எந்த திட்டம் செய்யாமல் கடன் அளவு மட்டும் எழுபத்தி மூன்று ஆண்டுகளிலே நாலரை லட்சம் கோடி இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் இந்த நான்கு ஆண்டுகளிலே நான்கரை லட்சம் கோடி இன்றைக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கோடி இந்த ஆண்டிலே வாங்க அவர்கள் முடிவு செய்திருப்பதாக பட்ஜெட்டிலே தெரிவித்திருக்கிறார் ஆக கடன் அளவு உயர்ந்திருக்கிறது மூலதன செலவு இன்றைக்கு அதற்கான ஒதுக்கீடு என்பது இருக்கிறது இதை மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் கேட்டால் அது குறித்து அவர்கள் எந்த பதிலும் அளிப்பதில்லை ஆகவே வாழ்த்துப்பா பாடுவதற்கும் பாராட்டுவதற்கும் தாளாட்டுவதற்கும் மட்டும்தான் திமுகவை வாழ்த்துவதற்கு மட்டும்தான் அங்க அனுமதி ஆகவேதான் கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடிய வழிகாட்டுவதோடு கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் இதுபோன்ற துண்டு பிரசுரங்களை அச்சடித்து இந்த திமுக அரசினுடைய கையாளாத தனத்தை மக்கள் விரோத போக்கை சர்வாதிகார போக்கை ஹிட்லர் முசோலினியின் மடி வடிவமாக இருக்கிற ஸ்டாலினுடைய அரசினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுவதற்காக இந்த மாபெரும் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது அதை செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்றைக்கு நம்முடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிற்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவருடைய சீரிய தலைமையில் மாவட்ட அம்மா பேருடைய செயலாளர் தம்பி கோபிக்கண்ணன் அவருடைய சீரிய ஏற்பாட்டிலே எங்கள் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சீனா தாண்டா அவர்களும் செழிய நகர கழகத்துடைய செயலாளர் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் அருமையண்ணன் தன்சிங் உள்ளவர்களும் இதில் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் இதில் பங்கேற்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன்ராஜா உள்ளிட்டவர்களும் பங்கேற்று இன்னைக்கு ஒரு மாநாடை போல இங்கே நடத்தியிருக்கிறார்கள் இந்த நிகழ்வை பார்க்கிற போது புரட்சி தமிழையா எடப்பாடியார் முதலமைச்சராக தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபதில் சென் ராஞ்சிப்போட்டையில் தேசிய கொடி ஏற்றுவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது அதில் முதல் வெற்றியாக இந்த தாம்பரம் சட்டமன்ற தொகுதி இருக்கும் என்பதை இங்கே சிற்றப்பக்கம் ராஜேந்திரன் அவர்கள் இங்கே மிக மக்கள் பணியில் முன்னின்று மிகப்பெரிய போராட்டத்தை இங்கே நடத்தி வருகின்றார்கள் அதை அவருக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சட்டமன்றம் என்பது ஜனநாயகம் துளியும் இல்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் ஆகவே மக்கள் மன்றத்தில் இன்றைக்கு வீடு வீடாக இந்த துண்டு பிரச்சனத்தை வழங்கி வருகிறோம் கச்சத்தீவு பிரச்சனை இருமொழி கொள்வி பிரச்சனை நீட் தேர்வு பிரச்சனை இதிலே தொடர்ந்து நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள் தவிர உண்மையிலே தீர்வு காண்பதற்கு புரட்சி தலைவி அம்மா எப்படி காவேரியிலே ஒரு சட்ட போராட்டம் நடத்தி ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்டார்கள் முல்லை பெரியாறில் சட்ட போராட்டம் நடத்தி ரெண்டாயிரத்தி பதினான்கிலே உச்ச நீதிமன்றத்திலே நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்துவதற்கு தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தார்கள் கச்ச தீவிலே அரசின் சார்பிலும் கட்சியின் சார்பிலும் வழக்கு தொடுத்து உச்சநீதிமன்றத்திலே பெரிபாரி வழக்கை முன்மையாக காட்டி கேஸ்லாவை முன்மாதிரமாக காட்டி அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தினார் ஆனால் இன்றைக்கு வெறும் நாடகங்களை மட்டும் தீர்மானம் போடுவது கடிதம் எழுதுவது அது திரும்ப அது காலம் காலாவதியானதற்கு பிறகு திரும்ப தீர்மானம் போடுவது போன்ற இரட்டை வேடங்கள் தான் நடைபெறுகிறது ஆகவே மாண்பு எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்களுக்கான உரிமைகளை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முதன்மையான இன்று போராடும் என்று கடந்த வாரம் டெல்லி சென்று இங்கே நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் நிலுவையில் இருக்கிற ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் எஸ்எஸ்ஏ திட்டத்தின் கீழே கல்விக்கான நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் ரயில்வே திட்டங்களுக்கான நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் அதோடு இந்த அண்டை மாநிலங்களான கேரளா கர்நாடகா ஆந்திரா அணைகளிலே அங்கே ஆற்றிலே அணை கட்டுகிற அந்த முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டும் தமிழகத்துடைய ஜீவாதார உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்றும் அதே போன்று சட்டம் ஒழுங்கினை கேள்விக்குறியாக இருக்கிறது இன்றைக்கு டாஸ்மாக் முறைகேடுல ஆயிரம் கோடியில் தொடங்கி நாற்பதனாயிரம் கோடி அளவில் இருக்கிறது அதே போன்று இன்றைக்கு பாலியல் பலாத்காரம் தமிழகம் இருக்கிறது பெண்ணை தெய்வமாக மதிக்கிற இனம் தமிழினம் இது குறித்தெல்லாம் அரசினுடைய மத்திய அரசினுடைய கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள் ஆகவே இந்த சந்திப்பு என்பது அண்ணா தாவட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லை என்றாலும் மக்களை பாதுகாக்கிற இயக்கம் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது இந்த துண்டு பிரச்சனத்தின் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம் இது எட்டாவது வார இந்த தென்னை பிரச்சாரம் இது தொடர்ந்து புரட்சி தமிழக எடப்பாடியாரை முதலமைச்சர் அணியிலே அமர்த்துகிற வரை இந்த கையாலாகாத ஸ்டாலின் திமுக அரசு வீட்டுக்கு அனுப்புகிற வரை இந்த திண்ணை பிரச்சாரத்தினுடைய புனித பணி தொடர்ந்து நடைபெறும் என்று தெரிவித்தது இந்த தமிழ்நாட்டுல தீர்மானம் கொண்டு வருகிற போது எங்களுடைய கொறடா எங்களுடைய எதிர்கட்சி கொறடா முன்னாள் அமைச்சர் அந்த எஸ்பி வேலுமணி அவர்கள் அதிமுகவினுடைய குரலாக அந்த தீர்மானத்தை ஆதரித்தோம் டெல்லியிலே அங்கே அந்த சட்ட மசோதா நிறைவேற்றுகிற போதும் அதை எதிர்த்து தான் வாக்களிச்சிருக்கிறோம் அதனால் சிறுபான்மையினுடைய பாதுகாவலராக புரட்சித்தலைவர் காலத்திலே புரட்சித்தலைவர் அம்மா காலத்திலே எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டதோ அதே வழியிலே தான் புரட்சி தலைமுயா எடப்பாடியாரும் சிறுபான்மையுடைய பாதுகாவலராக அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படும் என்பதை நிரூபித்து காட்டிக் 2026 தேர்தல்ல சார் நீ ஏற்கனவே பொதுக்கு சிறுமான மக்களுக்கு ஆதரவா இருக்குன்னு சொல்லுவீங்க 2026 தேர்தலுக்கு பல சொ ஒரு ஒரு பலவு மாஜாகம் தெளிவாக சொல்லிட்டார்ல இன்ன 6 மாத காலம் இருக்கிறது கொஞ்சம் பொறுமையாக இருங்க உங்கட்டச் சொல்லாம எந்த கூட்டணியும் செய்ய முடியாது அதனால கூட்டணி பத்தி இப்ப அவசரப்பட வேண்டிய இல்ல இப்ப எங்க கட்சி கட்டமைப்பை வந்து வலிமைப்படுத்துகிற படுத்துற பணியில தமிழ்நாட்டுல அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூறு வாக்குச்சாவடிகளுக்கும் ஒன்பது பேர் கொண்ட இளம் ரத்தம் பாய்ச்சுகிற ஒரு புதிய இராணுவ படையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு புரட்சி ஒரு மறுமலர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது ஆகவே இந்த பணி என்பது வலிமைப்படுத்துகிற கட்டமைப்பை விரிவுபடுத்துகிற இந்த பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆளுகிற கட்சியினுடைய அந்த அவல நிலையை தோலுரித்து காட்டுகிற போராட்டம் ஆர்ப்பாட்டம் அதுக்கு முன்னுதாரமாக உங்கள் மாவட்டத்திலே அண்ணன் சித்லபாக்க ராஜேந்திரன் எனக்கு தெரிஞ்சு இருபது போராட்டம் பொதுச்செயலர் அறிவிச்சிருக்கிறாரு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மின்சார கட்டணத்துக்கு போராட்டம் சொத்து வரி உயர்வுக்கு போராட்டம் டாஸ்மாக் முறைகேடுக்கு போராட்டம் இப்படி போராட்டம் நடத்துகிற ஒரே கட்சி அண்ணாதாட முன்னேற்ற கழகம் நீங்கள் சட்டமன்றத்திலே பாருங்கள் எந்த கட்சியும் எதிர்த்து போராடுறதே இல்லை இப்போ இன்னைக்கு நாங்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம் கடந்த வாரம் எங்களை வெளியே தூக்கி போட்டாங்க அதிமுக மட்டும்தான் திமுக இருக்கிறது அதனால தான் புரட்சித்தலை எடப்பாடியார் சொன்னாரு எங்கள் ஒரே எதிரி புரட்சித்தலைவர் அடையாளம் காட்டிய தீய சக்தி திமுக என்பதிலே உறுதியான பணியில செய்யறோம் ஆக ஒரே எதிரி திமுக அதுல எந்த மாற்றுக்கிறது இல்லை இந்த கூட்டணி விவரங்கள்லாம் பொதுச் செயலாளர் தான் முடிவு எடுப்பாரு அவர் உங்களுக்கு அறிவிப்பார்